சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஈரான் மீது இஸ்ரேலினுடைய பதிலடி தாக்குதல் கடந்த முறையை விட மிக மோசமாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் அதிபர் பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற நிலையில் netanyahu ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஈரான் மீதான பதில் தாக்குதலில் பங்கேற்கப் போவதில்லை என்று அமெரிக்காவிடம் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற பதற்ற நிலைக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி கட்டாருக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் மீதான ஈரானினுடைய தாக்குதலை ஈரான் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். மறுபுறம் லெபனான் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அங்கிருந்து வெளியேறிய மக்களை மறு அறிவிப்பு வரும் வரை தங்களினுடைய பகுதிகளுக்கு திரும்ப வேணாம் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே லெபனானுக்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலிய படையை ஹிஸ்புல்லா அமைப்பு விரட்டி அடித்திருக்கிறது. மறுபுறம் நஸ்ரல்லாவினுடைய மருமகன் ஒருவர் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். இறுதியாக லெபனானுக்கு பிறகு துருக்கிதான் இஸ்ரேலினுடைய குறியாக இருக்கலாம் என்று எர்டோகன் எச்சரித்திருக்கிறார். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேல் மீது ஈரான் கடும் தாக்குதலை நடத்தி இருக்கின்ற நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி எவ்வாறு இருக்கும் என்பதுதான் தற்போது அனைவரினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அந்த வகையில் ஈரானுக்கு இஸ்ரேலினுடைய பதில் கடந்த முறையை விட கடுமையாக இருக்கும் என சர்வதேச ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையும் அதன் அணுசக்தி நிலையங்களை சேதப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் ஆழமான நிலத்தடியிலும் மலைகளுக்கு அடியிலும் இருக்கின்றன. எனவே அவற்றை சேதப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஈரானினுடைய தாக்குதலின் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் மாதத்தை விட ஈரானினுடைய தற்போதைய தாக்குதல் மிகவும் கடுமையானதாக இருந்தது. எனவே இஸ்ரேலானது கடந்த முறை ஈரானிய வான்வெளியில் நுழைந்து ராணுவ தளங்களை குறிவைத்து நடத்திய பதில் தாக்குதலை விட இந்த முறை கடுமையான பதில் தாக்குதலை வழங்கும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இங்கே முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலானது உறுதியையும் வலிமையையும் காட்ட விரும்புகிறது. ஆனால் இஸ்ரேலானது ராணுவ ரீதியாக சாதிக்க முடியாது அப்படி என்று நாங்கள் நினைக்கின்ற ஒரு விடயத்தை சாதிக்க முடியும் என்று நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். இதே நிலையில் ஈரான் போர்க்குணம் மிக்க நாடு அல்ல, ஆனால் அது எந்த அச்சுறுத்தலுக்கும் எதிராக உறுதியாக நிற்கிறது என்பதை நெதன்யாகுவுக்கு தெரியப்படுத்துங்கள். இது எங்களினுடைய சக்தியின் ஒரு பகுதி மட்டும்தான். ஈரானுடன் மோதலில் ஈடுபட வேண்டாம் என்று கூறி இஸ்ரேலுக்கு ஈரான் அதிபர் பகிரங்க எச்சரிக்கையை விடுத்திருந்தார். இந்த நிலையில் நம்மை அழிக்க முயற்சிக்கும் ஈரானினுடைய தீய நிலைகேட்டிற்கு எதிராக கடுமையான போரின் மத்தியில் நாங்கள் இருக்கிறோம் என்று netanyahu தெரிவித்திருக்கிறார். மேலும் ஈரானால் எங்களை தோற்கடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாங்கள் ஒன்றாக நிற்கிறோம். கடவுளினுடைய உதவியால் நாங்கள் ஒன்றாக இந்த போரையும் வெல்வோம் அப்படின்னு சொல்லியும், நாங்கள் பணிய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களையும் வடக்கில் உள்ள எங்களினுடைய குடியிருப்பாளர்களையும் திரும்ப பெறுவோம் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலினுடைய நிலைத்தன்மைக்கு உத்தரவாதம் அளிப்போம் என்றும் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் netanyahu. இதற்கிடையில் ஈரான் மீதான பதில் தாக்குதலில் பங்கேற்கப் போவதில்லை என்று அமெரிக்காவிடம் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலுமே ஈரான் மீது பதில் தாக்குதலை நடத்த வேண்டாம் என்றும் அந்த நாடுகள் இஸ்ரேலிடம் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்ற அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. மேலும் மேற்கத்திய நாடுகளை ஒருங்கிணைத்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை முன்னெடுக்க தீவிர ஆலோசனையிலும் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறது. இந்நிலையில் தான் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் மற்றும் பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் ஆகியோர் ஈரானுக்கு எதிரான எந்தவித தாக்குதலிலும் தாங்கள் இணைந்து கொள்ளப் போவதில்லை என்று அமெரிக்காவிடம் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினுமே இஸ்ரேல் நாட்டின் மக்கள் மீதான தாக்குதலுக்கு பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருப்பதோடு இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் அழைத்து நிலைமையை கேட்டறிந்திருக்கிறார். மேலுமே போர் பதற்றம் குறித்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோனுடனும் ஜெர்மனி அதிபர் ஓலாப் ஸ்கோல்ஸுடனும் தொலைபேசியில் ஸ்டார்மர் கலந்துரையாடியிருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இவ்வாறு மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை தோற்றுவித்திருக்கிற இஸ்ரேல் மீதான ஈரானினுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் கட்டாருக்கு மேற்கொண்டிருக்கின்ற விஜயமானது பேசுபொருளாகி இருக்கிறது. இஸ்ரேல் மீது அதிகமான ஏவுகணைகளை கொண்டு ஈரான் பாரிய தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இவ்வாறு ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போதிலும் ஈரானின் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் கட்டாருக்கு முன்னர் திட்டமிட்ட பயணத்தை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலினுடைய பதிலடி தாக்குதல் ஈரான் மீது விரைவில் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கின்ற அச்சநிலைக்கு மத்தியில் இந்த விஜயமானது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இந்த விஜயத்தின் போது ஈரான் அதிபர், நாங்கள் போருக்கு பயப்படவில்லை, அதே நேரத்தில் நாங்கள் போர் வெறியர்களும் அல்ல அப்படின்னு சொல்லி கடும் தொனியில் கருத்துரைத்திருப்பதாக சொல்லப்படுது. மறுபக்கம் இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். தலைநகர் தெஹ்ரான், மாஷாத், அராக் ஆகிய பகுதிகளில் இருக்கின்ற ஒவ்வொரு சாலையிலும் மக்கள் ஈரான், ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய கொடிகளுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது இஸ்ரேல் நாட்டு கொடிக்கு நெருப்பு வைத்து எரிக்கவும் செய்திருக்கிறார்கள். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைத்து தரப்பு மக்களுமே இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது சாக்லேட், இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அந்த மக்கள். கடவுள் மகத்தானவர், அமெரிக்காவிற்கு சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற கோஷங்களையும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். மக்கள் பைக் மற்றும் கார்களில் குடும்பம் குடும்பமாக வந்து இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அப்போது நஸ்ரல்லா மற்றும் இஸ்மாயில் ஹனியேவினுடைய புகைப்படங்களையும் அவர்கள் கையில் ஏந்தியிருக்கிறார்கள். மக்கள் உற்சாகமாக பாட்டு பாடி கோஷங்களை எழுப்பிக் கொண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. எங்களினுடைய மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதனால் தான் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொண்டாடி வருகிறோம். எங்களாலும் திரும்பி அடிக்க முடியும் என்பதை காட்டவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது இந்த ஒரு சம்பவத்துடன் நின்றுவிடக்கூடாது. இஸ்ரேலினுடைய ஆதிக்கம் முழுவதும் ஒடுக்கப்படும் வரை தாக்குதல் தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் கூறியிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேல் நிலவரம் இவ்வாறு இருக்க, மறுபுறம் லெபனான் நாட்டில் இருக்கின்ற 28 கிராமங்களையும் சேர்ந்த மக்களை வெளியேறும்படி இஸ்ரேல் படை கூறியிருக்கிறது. இது பற்றி இஸ்ரேல் விமானப்படை வெளியிட்டிருக்கின்ற செய்தியில், கமாண்டோ படைகள், துணை ராணுவ படையினர் மற்றும் கவச பிரிவுகள், விமானம் மற்றும் போர் விமானங்கள் ஆகியவை தொடர்ந்துமே தெற்கு லெபனானின் பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் வெடிபொருட்கள் மற்றும் நெருங்கிய அளவிலான தாக்குதல்களை பயன்படுத்தி ஹிஸ்புல்லா அமைப்பினர் கொல்லப்பட்டு வருகிறார்கள். உள்கட்டமைப்புகள் தாக்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லி விமானப்படை செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதுவரை வான்வழி தாக்குதல்களில் 150 ஹிஸ்புல்லா உள்கட்டமைப்புகள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முக்கிய மையங்கள், ஆயுத சேமிப்பு பகுதிகள், ராக்கெட் ஏவும் தளங்கள் ஆகியவை அழிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்ற நிலையில், கிராமங்களை விட்டு வெளியேறிய லெபனானியர்களை மறு அறிவிப்பு வரும் வரை திரும்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் லெபனானுக்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலின் ஈகோ சிறப்பு படைப்பிரிவு பின்வாங்கியிருக்கிறது. நேற்று லெபனானுள்ளே ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்றிருக்கிறது இஸ்ரேலினுடைய எலைட் படைப்பிரிவான ஈகோஸ் சிறப்பு படைப்பிரிவு. அவர்களை தடுக்கும் விதமாக லெபனான் படை வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவுடன் நடந்த இந்த சண்டையில் 8 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட மீதமிருந்த வீரர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கிருந்து ஓடியிருக்கிறார்கள். இஸ்ரேல் வீரர்களை துப்பாக்கியால் தாக்கியும் கையால் அடித்தும் கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றிருக்கிறார்கள். இதனால் பயந்த இஸ்ரேல் வீரர்கள் வேறு வழியின்றி லெபனானில் இருந்து வெளியேறியிருக்கிறார்கள். லெபனானில் இருக்கும் தெற்கு எல்லை பகுதியை ஊடுருவ முயன்ற இஸ்ரேல் தோற்று ஓடியிருக்கிறது. வடகிழக்கு எல்லை கிராமமான அடேசேவிற்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலிய வீரர்களை திரும்பப் பெறுகின்ற நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்தில் தான் இஸ்ரேலிய ராணுவம் F-35 போர் விமானங்களை குறிவைத்து அங்கே தாக்குதல் நடத்தியது. பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியான தாகியில் கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் ஹிஸ்புல்லா ட்ரோன் பிரிவு தளபதி இஸ்ரேல் தாக்குதலில் கொலை செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில் அங்கே தரைவழி தாக்குதலை செய்ய முயன்று இஸ்ரேல் தோற்றிருக்கிறது. மறுபுறம் சிரியாவில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லாவின் மருமகன் கொல்லப்பட்டிருக்கிறார். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானிய படையினர் தங்கியிருந்த 3 அடுக்குமாடி குடியிருப்பை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அந்த குடியிருப்பின் முதலாவது மாடியை ஏவுகணை தாக்கியதில் 2 லெபனான் நாட்டினர் மற்றும் சிரியாவைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலில் உயிரிழந்த ஒருவர் கடந்த வாரம் கொல்லப்பட்ட நஸ்ரல்லாவினுடைய மருமகன் ஹசன் ஜாபர் ஹாசிர் என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இறுதியாக இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்கு பிறகு துருக்கி மீது தாக்குதலை நடத்தலாம் என்று அந்நாட்டின் ஜனாதிபதி எர்டோகன் விடுத்துள்ள எச்சரிக்கை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. காசாவில் ராணுவ நடவடிக்கையை நடத்திய பிறகு லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்கு பிறகு துருக்கி மீதுதான் தாக்குதலை நடத்தலாம் என்று எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்ற அவர், இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கை தற்போது இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான சண்டையாக கடந்த சில வாரங்களாக நடைபெற்று வருகிறது. ஆக்கிரமிப்பு மற்றும் பயங்கரவாதம் ஏற்கனவே எங்களினுடைய வாசலில் இருக்கிறது. தற்போது நாம் எதிர்கொள்வது சட்டத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு நாட்டை கிடையாது, இரத்தத்தை உண்ணுகின்ற கொலையாளி நாடு அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.